ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Very good. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டு.
எங் சரி வாங்க, அப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அங்கே இந்தியாவில் எல்லாம் பொங்கல் முடிஞ்சிருக்கும், எல்லாம் சாப்பிட்டுட்டு அடுத்து மாட்டு பொங்கலுக்கு ரெடி ஆயிட்டு இருப்பாங்க. நமக்கு இன்னைக்கு தான் இப்போதான் விடிஞ்சிருக்கு. ஸோ அதனால இப்போதான் பொங்கல் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் அந்த கோலம் போட்டிருக்கேன் பாருங்க, அங்கேயும் வெளியில போட முடியல. ஸோ அதனால உள்ள போட்டிருக்கேன்.
ம், சூப்பராக இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டிருக்கேன்.
Thank you your honour, thank you.
வெளியில போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஆக்சுவலா. இன்னைக்கு இதெல்லாம் ஸ்னோலாம் இல்லாம போ இருந்தது. பட் ஆனா திடீர்னு என்னமோ தெரியல ஸ்னோ வந்துருச்சு.
நேற்றெல்லாம் ஸ்னோ, வெளியில் போக முடியல.
ஆமா, சரியான ஸ்னோ. கிளவுஸ் இல்லாம வெளியில போக முடியாது. ஸோ அதனால இப்பதான் சூரிய பகவான் சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் போட்டுக்கலாம். அதனால உள்ள கோலம் போட்டாச்சு. சரி வாங்க, அடுத்து வேலை. பொங்கல் ஒன்பது பத்து மணி ஒன்பது பத்து டு பத்தரைக்குள்ள வைக்க சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா
ஸோ அதுக்கு ரெடி பண்ணி வச்சிடலாம், பானையை ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒன்பது ஆக போகுது. இது வந்து இன்னைக்கு கேளுங்க, இன்னைக்கு
ஓ, பொங்கல் பானைக்கு வந்து
ஆமா திருநீர் மஞ்சள்.
ஓ திருநீர். ஓகே.
இங்கே மஞ்சள் கொத்து கிடைக்கல. ஸோ அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ட்ரை மஞ்சள் இருக்குல்ல, அதை தான் வந்து கட்டி நூலில் கட்டி கட்டி விட போகிறேன்.
இது வைக்கலையா? குங்குமம் வைக்கலையா?
இந்த தான் வைக்க போகணும், வைக்கணும் இந்த குங்குமம். நெக்ஸ்ட் டைம் india போனால் பொங்கல் பானை வந்து அந்த பித்தளையில் வச்சுருப்பாங்கள்ல, அந்த பொங்கல் பானை வாங்கிட்டு வரணும். போன தடவை வாங்கிட்டு வந்தேன், அதை அங்கேயே செக் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துட்டேன் போல இருக்கு, அது லீக் ஆகுது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் டைம் போகும்போது பொங்கல் பானை கண்டிப்பாக வாங்கணும்.
அச்சச்சோ.
சரி, பொங்கலுக்கு அதை ரெடி பண்ணி வச்சுருவோம். இந்த மாதிரி
காய்கறிகள்லாம் நிறையா காய்கறிகள் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆமாம், sambar தான், எல்லா காயும் போட்டு ஒரு sambar.
எத்தனை எத்தனை காய்கறிகள்? அது எதுவும் கணக்கு இருக்கான்னு நான் வந்து எதுவும் எவ்வளோ வேணாலும் போடலாமா?
அது ஓ அஞ்சு காய் ஒத்தப்படையில் பண்ண கட்டுவாங்க.
ம்.
அஞ்சு காய். இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க ஒம்பது காய் பண்ணுவாங்க அப்படின்னாங்க.
ஓ, ஒம்பது காய் தனித்தனியாக பண்ணுறதா இருந்தால் ரொம்ப லேட் ஆகும் இல்லையா?
சரி, ஓ தனித்தனியாலாம் பண்ணலை, இது சாம்பாராக மொத்தமாக அப்படியே வச்சிருவேன்.
ஓ, சரி சரி.
sambar வச்சுட்டு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல். வெண்பொங்கலுமே குக்கரில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா இந்த இதில் சர்க்கரை பொங்கல் மட்டும் வச்சுட்டு குக்கரில் தான் வெண்பொங்கல் வைக்கணும். அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு இது ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் வடைக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன்.
ஓ,
இவ்வளோ நிறைய வேலை இருக்குது இன்றைக்கி. பொங்கல் பானை ரெடி. இதில் கொஞ்சம் பால் இதெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுப்போம். டைம் வந்தோடனே பொங்கல் பானையை வச்சிடலாம். போதுமா பால்?
போதும் தான் நினைக்கிறேன்.
போதும் போதும் போதும்.
கொஞ்சம் தண்ணி.
எனக்கு அளவெல்லாம் தெரியாது எனக்கு.
ஆமாம், அடுத்து காயெல்லாம் க கட் பண்ணணும்.
ஆமாம், நான் ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா?
என்ன ஐடியா?
இது நாலு விசில் ஆகும்னு சொன்னோம் இல்லையா?
ஆமாம், நாலு விசில் வச்சாதான் பருப்பு வேகும்.
உருளைக்கிழங்கு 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 ரெண்டு விசிலில் வந்துடும்.
ம்,
ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துருவோமா வெளியில்? ஏன்
நல்ல ஐடியா தான். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த ப்ரெஷர்லாம் போயிடும் ஓப்பன் பண்ணா திருப்பியும்.
வேஸ்ட்டு. ஓ ஆமால,
ஆனால் அதுவும் நல்ல ஐடியா தான். எப்படி எப்படி இருந்தாலும் சூடாக தானே இருக்கும் தண்ணி.
எவ்வளோ
இருங்க, அறிவு கொழுந்து நீங்க.
அறிவுபூர்வம் அறிவு.
ஓகே, ரெண்டு உருளைக்கிழங்கையும் சேர்த்து போட்டுட்டேன். எல்லாம் சிரிக்க
உருளைக்கிழங்கு சைஸே பெரிய சைஸாக இருக்குது எல்லாம்.
சிரிக்க போறாங்க.
ஏன்
நல்ல குடும்பம்டா இது, நல்லா ஐடியா பண்ணுதுங்க அப்படின்ட்டு.
ஐடியா ஆல்ரெடி கிரியேட் ஆன ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நீ தனித்தனியாகவே வச்சிடலாம்.
ஆமா
ஆக்சுவலாக
ஆமா, இதுல வேற நல்ல ஐடியா வேறயா. ஓ, சாப்பிட்டீங்களா என்ன நீங்க காலையில பிரேக்ஃபாஸ்ட்?
இப்போ தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அப்படியே நல்லா இருக்குது கிழங்கு.
ஆமா,
இதுதான் பிரேக்ஃபாஸ்ட். இது என்ன கிழங்கு?
இது மர மரவள்ளி கிழங்கு தாளிச்சு வச்சிருக்கேன். உங்களுக்கு தான் அங்கே இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இங்க வந்து எடுக்கிறீங்க?
ம் இந்த மரவள்ளி கிழங்கு வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஊரில் காரைக்குடியில்
ம் ம்
எங்கள் தெருவில் வந்து ஒரு வயசான ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க. ஆக்சுவலாக
ம் ஓ, புளிய மரத்தடியில.
புளிய மரத்தடி புளிய மரத்தடியில் இந்த பக்கம் எங்களோட தெருவில் ஆக்சுவலாக
ஆ ம்
அவங்க வந்து மரவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு விற்பாங்க. ஆக்சுவலாக வீட்டில் வந்து பண்ண மாட்டாங்க ஆக்சுவலாக.
ஓ
அப்போ வந்து நல்ல பெரிய கிழங்கா இருக்கும். ஒரு கிழங்கே வந்து இந்த மாதிரி கட் பண்ணாமல்
ம் ம்
நல்ல பெரிய கிழங்கு.
ஓ ஆமா, ஃபுல்லா அப்படியே தோலோட தானே வேக வைப்பாங்க.
அது ரெண்டு வாரம் சாப்பிட்ட தோலோடு அப்படியே வேக வச்சு பெருசாக இருக்கும் ஆக்சுவலாக. அது கிழங்குமே வந்து நல்ல பெரிய கிழங்கா இருக்கும்.
ஆமா, நம்ம தான் தோலை எடுத்துட்டு வேக வச்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாருமே தோ- எல்லாருமே தோலோட தான் வேக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக தோலோடையே அந்த அவங்க அந்த பாட்டிலாம் வந்து கிழங்கோட தான் வைப்பாங்க. ம் ஆமாம்.
ஆமா. ம், பசங்க யாரும் இல்லாம போர் அடிக்குது. எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ம் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
அவனும் காலேஜ் கிளம்பிட்டு இருக்கான். இன்னைக்கு இங்க இங்க america ல பொங்கலுக்கு லீவ் விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ல.
ம் சொல்லிடலாம் ஆக்சுவலாக.
ஆமா, இல்லை நானும் இன்னைக்கு லீவ் போட்டேன்.
ம்
அங்க எல்லாம் இங்க பாரு, என்ன பண்ணி வச்சிருக்கேன்.
ஆஹா, எவ்வளோ அறிவுபூர்வமாக வச்சுருக்க பத்தியா? எல்லாம் தோ தோலையெல்லாம் உள்ளே போட்டு நல்லா இருக்கிறதெல்லாம் பேசிக்கிட்டே வெளியில் போட்டு வச்சிருக்கு.
இதுக்கு ஒரு பவுல் எடுக்கணும்.
இப்படி போட்டிங்கன்னா வந்து குப்பை மட்டும்தான் sambar உக்கு போகும்.
இந்த குப்பை குப்பையை போடுறதுக்கு ஒரு பவுல் எடுக்கணும். ம், pongal பானையை வச்சிடலாம்.
ஒம்பதே கால் ஆயிடுச்சு, ஒம்பது பதினாலு.
ஆமா ஆமா, சங்க நாராயணா விநாயகா. ஓகே, சாமி கடவுளே. ஓகே, வச்சாச்சு.
எல்லாம் வச்சாச்சுல.
இப்போ ஆமாம், pongal பானை வச்சாச்சு. பால் பொங்குனதுக்கப்புறம் அரிசியை போட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்கணும். வடைக்கு அரைச்சிடலாம். அரைச்சி வச்சுட்டோம்னா ஒரே ஒரு ஐஸ் கியூப் மட்டும்
ஓ, நீ அடிக்கும் போதே அரைச்சிடுவியா? ஐஸையும் போட்டு அரைச்சிடுவேன்.
ஐஸையும் போட்டே அரைச்சிடணும்.
நீ திரும்ப சொல்லுவோமா?
pongal வாழ்த்துக்கள். ம், காலேஜுக்கு கிளம்பிட்டான்.
நீயும் க நீயும் விஷ் பண்ணு pongal வாழ்த்துக்கள்னு.
எல்லாருக்கும் pongal வாழ்த்துக்கள் சொல்லிடு.
ஹாப்பி pongal, pongal வாழ்த்துக்கள்.
pongal வாழ்த்துக்கள்.
ம்.
ம், ஓகே. மாட்டேங்குது.
ஆமாம், நிஜமாவே நல்லா ஃப்ளஃபியாக இருக்கு. மிக்சியிலேருந்தே வரமாட்டேங்குது வெளியில்.
ஆ, அது ஏ டேய் டேய் அங்கே பாரு, என் கோலம் என் கோலம் என் கோலம்.
ஏய்
கொஞ்சம் டைம் ஆகும் பாவேஸ், நீ கொஞ்ச நேரம் இருக்கிறியா பால் பொங்குற வரைக்கும்? ஒரு டென் மினிட்ஸ்.
ஓகேவா?
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாமிக்கு பூ வைக்க.
நான் தான் நேற்று பூ வாங்கிட்டு வந்து அதை கட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம நார்மலாக வந்து பூ தனியாக வாங்குவோம், பூங்கொத்து இது மாதிரி.
ம், ஆமா.
நேற்று அது கிடைக்கல.
ம், அதனால செடியவே வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வின்டர் சமயத்தில் கிடைக்காது. ஆமாம், செடியாக வாங்கி.
நம்ம அந்த மல்லிகைப்பூ கூட இருக்கும். அன்னைக்கு நம்ம இது வாங்கினோம்ல, முல்லைப்பூ.
எது? ஓ, முல்லைப்பூவா?
ம், அதையும் சேர்த்து வச்சுக்கலாம்.
இருக்காது.
ஆமா இருக்கு. போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா.
நீ நீ கொஞ்சம் வச்சுக்கோ, நீ பூ வைக்கல இன்னும்.
அதான் அதான் நானும் வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கணும்.
ஓகே, சாமிக்கு வச்சிடலாம்.
ம், பார்த்து ஏற்கனவே ஒரு ஆள் வந்து கோலத்தை பொங்கலோ pongal.
இல்லை இல்லை, ஆ இப்போ இரு, பொங்கி வரட்டும் இரு.
ம், போங்க. அப்படி சொன்னா நல்லா சீக்கிரம் பொங்கி வரும்ல.
ஆ ஓகே, வருது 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 வருது.
ஆஹ், பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal.
ஆ, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal.
சூப்பர். கிழக்கு பக்கமா பார்த்து பொங்கிருக்கு.
அழகு, சூப்பர்.
சூப்பர். சாமி சங்கர் நாராயண விநாயகா சங்கர் நாராயணா.
ஆமாம், கிழக்கு பக்கம் தான் pongal முதல்ல.
ஆமா.
சூப்பர்,
ம், நீங்க அரிசி போடுங்க. அரிசியும் பருப்பும். சூப்பர், ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பி pongal.
ஆமா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கிழக்கு பக்கம் பொங்கிருக்கு நம்ம வீட்டுல.
ம் ம்
சூப்பர். ஓகே, வெல்லம் ரெடி பண்ணணும்.
ஓகே, கோ.
sambar செய்ய ஆரம்பிச்சிடலாமா? காயெல்லாம் கட் பண்ணி ரெடியா இருக்கு.
ம் எத்தனை காய் எத்தனை காய் வந்திருக்கு? என்னென்ன காய் வந்திருக்கு?
ஒம்பது காய் கட் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
அவரைக்காய், முட்டைக்கோஸ், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் சர்க்கரை பூசணி, கொத்தவரங்காய், அப்புறம் இங்கே பச்சை மொச்சை கிடைக்கல, அதனால மொச்சையை ஊற போட்டு வச்சிருக்கேன்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, இது வந்துச்சு. ஓகே, ஆறு,
அப்புறம் கேரட், முள்ளங்கி, அப்புறம் கத்திரிக்காய்.
ஏழு, எட்டு, கத்திரிக்காய் ஒம்பது.
ஆமாம், எல்லாம் கட் பண்ணியாச்சு.
சூப்பர்.
அதான் சாம்பாரையும் வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன், நீங்கள் அப்படியே வந்து ஓகே அப்படியே சாம்பாரை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கு எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம்.
ஓ, ரெண்டு விசில் ஆயிடுச்சு.
இது நாலு விசில் விட்டுட்டேன், ஆக்சுவலாக மறந்துட்டேன். இந்த கொலையெல்லாம் இல்லை, அதனாலதான் பெரிய கிழங்கா போட்டேன்.
அது பெரிய கிழங்கு. ஆமாம், பெரிய கிழங்கு. அதுவும் கட் பண்ணாமல் முழு கிழங்கா போட்டதுனால தாங்கிடுச்சு.
ஆமா. ம் ஆமா, சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டு, அப்புறம் முட்டைக்கோசும்.
கட் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா குழஞ்சிருக்கும் கண்டிப்பாக.
ஏன் ஆஃப் பண்றீங்க?
அதான் ஆஃப் பண்ண. இதை நீ ஆன் பண்ணவே இல்லை.
ஓ, அந்த அடுப்பை வச்சுட்டு இந்த அடுப்புல செஞ்சுட்டு இருக்கேனா? அவரைக்காயும் முட்டைக்கோசும் போட்டாவே sambar செம்ம டேஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. அதுக்கும் சிரிப்பாங்க சொல்லுங்கன்னு சொன்னா.
ஏன்?
ஆமா, என் பசங்க மொச்சை.
ஓ, பசங்க சிரிப்பாங்களா? ஓகே ஓகே.
ஆமா.
நான் தான் என்னடா வியூவர்ஸை சிரிக்க சொல்லிட்டு சிரிப்பாங்கன்னு சொல்கிறேன்னு நினச்சேன்.
ஓகே.
நம்ம பசங்க தான் எல்லாத்துக்கும் சிரிக்கிறாங்கல்ல,
ஆமா, பெரிய பசங்களாயிட்டாங்க.
கிண்டல் அடிக்கிறானுங்க எது சொன்னாலும். இப்போ
ஓகே, ஆனா அது ஜாலியா தான் இருக்கு நமக்கும். நம்ம கூட ஒரு பசங்க வீட்டுல யாரு கூடயும் பேசாம பேசவே மாட்டாங்க. கா லேட்டா வருவாங்க, அப்படியே ரூமுக்கு போயிடுவாங்க. இங்க அப்படி இல்லை இல்ல, நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க.
மூணாவது பண்ணிகிட்டு இருக்கேன்.
இன்னும் திருப்பி சொல்லுங்க.
மூணாவது வெல்லம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இந்த பாரு, இந்த சைஸ் வெல்லம் ஒரு ஒவ்வொரு வெல்லமும்.
ம் ம்
இது மூணாவது பீஸு. இந்த மாதிரி போதுமா? எப்படி?
மூணுலாம் பத்தாது, கொஞ்சம் நிறைய ஒரு அஞ்சு வெல்லம் போட்டாதான் வந்து நல்லா ஸ்வீட்டா நல்லா இருக்கும், சூப்பரா. என்னைக்காவது
நம்ம ஊர்னா வெல்லத்தை வச்சு கீழே வச்சு தரையில் டம்மு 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 டம்முன்னு அடித்து சீக்கிரமாக கட் பண்ணிடலாம்.
தரையில வச்சு கல்லை வச்சு கல்லை எடுத்துட்டு வந்து ஒரு நச்சு நச்சுன்னு நச்சுக்கிட்டு இருப்போம்.
இங்கே வந்து பண்ண முடியல அது மாதிரி. இங்கே வந்து எல்லாம் எல்லாம் எதுக்கு டைல்ஸ் ஏதாவது உடஞ்சிடஞ்சு போச்சுன்னு சொல்லியாச்சுன்னா நம்ம நம்ம ஊரில் தாங்க எல்லாம் ஈஸி.
ம் பண்ணலாம், நீங்க தான் பண்ண விட மாட்டேங்கிறீங்க.
மாற்றுறது எல்லாமே வந்து குறைந்த குறைந்த செலவில் அனைத்தையும் மாற்றி விடலாம்.
ஆமா,
இங்கே வந்து ஏதாவது ஒரு இது தொட்டோமாலே லேபர் காஸ்ட்டே அவ்வளோ காஸ்ட் ஆகுது. மெட்டீரியல் காஸ்ட்டை விட டபுள் டைம் ஆகுது லேபர் காஸ்ட்டு.
ஆள் முதல்ல கிடைக்கவும் மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம்.
பயங்கர கஷ்டம்.
ஆமா, இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து பண்ணி, இது நம்ம இண்டிவிஜுவல் ஹோம்ல வந்து ஓன் ஹோம்ல நம்ம ஆள் பிடிச்சி செய்யறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம், பண்ணுறது கஷ்டம். அப்படியே பண்ணாலும் பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது எல்லாமே.
ஆமா, sambar உக்கு புளி ஊற வைக்க மறந்துட்டேன், அதனால புளி ஊற வச்சுட்டு இருக்கேன்.
ஆல்ரெடி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ஆமா, பத்து மணி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கும் தான் ரெடியாக போகுது. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கும். உங்க பொண்ணு ரொம்ப ஹாப்பி ஆயிடுவா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த உடனே சூப்பர் சாப்பாடு அப்படின்ட்டு.
ஆமாம்.
இது கொஞ்சம் சோம்பு தூள் போட்டுக்கலாம். கடைசியா இறக்கும் போது கொஞ்சம் சோம்பு தூள் போட்டு இறக்குனோம்னா சூப்பரா இருக்கும். sambar, வடை, உருளைக்கிழங்கு உங்க பொண்ணுக்கு பிடிச்ச எல்லாமே. இன்னைக்கு நேற்று நான் முழிச்சு படிச்சிருக்கா. வந்தோடனே நாளைக்கும் இஎல்ஏ எக்ஸாம் தான். அட கேளுங்களேன்,
ம்
இன்னைக்கு என்ன எக்ஸாம்னு கேளுங்க.
எப்படி பற்றியா வியூவர்ஸ் என்னென்ன நீயே ஒன்று ஒன்றா கே கேட்க சொல்லி கேட்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நாளைக்கு என்ன எக்ஸாமு?
நாளைக்கு என்ன எக்ஸாம் உங்களுக்கு தெரியாதா?
அப்ப எனக்கு தெரிஞ்சதே எதுக்கு கேட்க சொல்கிறேன் நீ திரும்ப? எனக்கு தெரியும் நாளைக்கு அவளுக்கு இல்லையான்னு சொல்லிட்டு.
அவ சொல்ல
எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே நான் எதுக்கு கேட்கணும்?
ஆ
அதுக்கு தான் நான் கேட்கல.
ஓகே, அதான் நீங்க பேச மாட்டேங்கிறீங்களே, நான் என்ன பண்றது?
ம்
வெளியில மட்டும் நல்லா பேசுறீங்க, வீட்டுல கேமராவுக்குள்ள வந்தா பேச மாட்டேங்கிறீங்க.
வீட்லையா வெளியிலையா?
நான் எப்படிதான் அப்புறம் நான் டயலாக் வந்து எடுக்கிறது?
ம் நீ அப்போ டைரக்ஷன் சரியில்லைன்னு நினைக்கிறேன். நீ டைரக்டர் வந்து
ரைஸ் நல்லா வெந்துருச்சு. சரி, அதான் சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொங்கலை வந்து முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சு விட்டோம்னா ரெடி ஆயிரும் பொங்கல். வெல்லம் வந்து கலர் இன்னும் அந்த அளவுக்கு
இருந்ததுலேயே இதுதான் டார்க் கலரு. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரில் கிடைக்கிற மண்டை வெள்ளை மாதிரி இல்லை அது.
இன்னும் நல்லா இருக்கும். இது கலரே வரல பாருங்களேன்.
ம் பார்த்தேன்.
இது பொங்கல் சாம்பார்ன்றதுனால கொஞ்சம் தேங்காய், சீரகம் இதெல்லாம் அரைச்சி போட்டுக்கலாம். அரைச்சி போட்டு இது லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா sambar ரெடி, தாளிச்சு விட்டுறலாம். இந்த பக்கம் பீன்ஸு, கேரட்டு பொரியல் அதுவும் ரெடி ஆயிட்டு இருக்கு. பொங்கல் வந்து நெய் ஊற்றி தாளிக்க போகிறேன். இதை தாளிக்கிறதுன்னு சொல்கிறதா என்ன சொல்கிறது தெரியல.
சரி ரைட்டு. எதுவும் ஒன்று முதல்ல என்ன?
ஓகே, பாதாம் ஒரு பத்து பன்னெண்டு பாதாம் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் முந்திரி பருப்பு, அப்புறம் ட்ரை கிரேப்ஸ் இதெல்லாம் போட்டால் என் பசங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதனால் எனக்கு கொஞ்சம் நல்லா ரிச்சாக பொங்கல் வச்சு கொடுத்துடலாம்.
ம்
இங்கே sambar ரெடி, சூப்பராக.
ம்
உள்ள பொங்கல் தெரியுதா என்னன்னு தெரியல. அடுத்த வருஷம் கண்டிப்பா பொங்கல் சட்டி வாங்கணும். வடை போட்டுடலாமா?
ஷூர்.
இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் நான். ஓகே, எல்லாம் ரெடி ஆயாச்சு. சமைச்சு தீபமும் ஏத்திட்டேன். சரி, சாமி கும்பிட்டுறலாம். அவளும் வந்துட்டா, பொண்ணும் வந்தாச்சு. கலர் பொங்கல் கலர் நல்லா இருந்ததுன்னா ஓகே.
வெண்பொங்கல் அது
ஆமாம், பொங்கல் ரெடி சாமிக்கு. சரியா? அப்புறம் நீ சா நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். மூணு மூணு ஊதுபத்தி வைக்கணும். ஒன்று வைக்கணும், இல்லைன்னா மூணு. இந்த லைட்டு போட்டு விடு ஸ்ரீனிகா. ஏய் ரெடி, இங்க வா, இங்க வா, அப்புறம் சாப்பிடலாம் வா. லைட்டை போடு.
கையில் வச்சு.
ஆஹ் அனைவருக்கும் இனிய pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லார் வீட்லயும் pongal நல்லபடியா பொங்குச்சான்னு சொல்லுங்க. ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம்.
பார்க்கலாங்க. பாய்.
பாய்.